Welcome to TNpsc namadhe channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டெஸ்ட் 11 தான் பார்க்க போகிறோம். டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்திய நீதித்துறை அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த கொஷின்ஸ்லாம் எதிலிருந்து எடுத்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா 12ஆம் வகுப்பில் அலகு 4லேருந்தும் கவர்மெண்ட் நோட்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ பாலிட்டிக்கானது அதிலிருந்தும் ப்ளஸ் லக்ஷ்மிகாந்த் புத்தகத்துலேருந்தும் நம்ம எடுத்திருக்கோம். வினாக்கள் 25, மதிப்பெண்கள் 25. நோட் பண்ணி எடுத்துக்கோங்க. எவ்வளோ மார்க் வருது அப்படிங்கிறத என்டர் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது கேள்வி, இந்திய அரசியல் அமைப்பின் டேஷ் முதல் டேஷ் வரையிலான பிரிவுகள் இந்திய உச்ச நீதிமன்றத்தின் வடிவம் மற்றும் அதிகார வரம்புகள் குறித்து கூறுகின்றன. ஆன்சர் ஆப்ஷன் சி, 124 முதல் 147 வரை இந்திய உச்சநீதிமன்றத்துடைய வடிவம் மற்றும் அதிகார வரம்புகள் குறித்து சொல்லுது. அடுத்ததாக இரண்டாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றினை ஆராய்க. முதலாவது கூற்று, ஆரம்பத்தில் உச்ச நீதிமன்றத்தில் 2 தலைமை நீதிபதிகளும் 7 நீதிபதிகளும் இருந்தனர். இரண்டாவது கூற்று, உச்ச நீதிமன்ற நீதிபதிகளின் எண்ணிக்கையை கூட்டவோ குறைக்கவோ பாராளுமன்றத்திற்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி, இரண்டுமே தவறு தான். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா இரு தலைமை நீதிபதி இருக்கு இல்லையா, ஸோ இதுதான் வந்து தவறு. ஒரு தலைமை நீதிபதியும் 7 நீதிபதிகளும் இருந்தாங்க. இது இரண்டாவது பார்த்தீங்கன்னா அதிகாரம் உண்டு, பாராளுமன்றத்திற்கு அதிகாரம் உண்டு. ஓகேவா? மூன்றாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றினை ஆராய்க. குடியரசுத் தலைவர் உச்ச நீதிமன்றத்திற்கு தற்காலிக நீதிபதிகளை நியமிக்க இயலாது. இரண்டாவது கூற்று, அரசியலமைப்பின் சரத்து 129வது உச்ச நீதிமன்றத்திற்கு அதிகாரங்கள் மற்றும் நீதிமன்ற அவமதிப்பிற்கு உரிய அனைத்து தண்டனைகள் இருக்கு இல்லையா, ஸோ தண்டனைகள் வழங்குறதுக்கு அதிகாரம் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. ஓகேவா? இதில் ஆன்சர் ஆப்ஷன் பி, 1 தவறு 2 சரி. ஓகேவா? இதில் என்ன தவறு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நியமிக்க முடியும். ஓகேவா? நியமிக்கலாம். குடியரசுத் தலைவர் உச்சநீதிமன்றத்துக்கு தற்காலிக நீதிபதிகளை நியமிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்ற தலைமை மற்றும் மற்ற மூத்த நீதிபதிகள் கிட்ட கலந்து ஆலோசித்த பிறகு குடியரசுத் தலைவர் வந்து உச்சநீதிமன்ற நீதிபதிகளை நியமிப்பார். ஓகேவா? அடுத்ததா நான்காவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றினை ஆராய்க. முதலாவது கூற்று, உச்ச நீதிமன்ற நீதிபதியாக ஒரு உயர் நீதிமன்றத்திலோ 2 அல்லது அதற்கு மேற்பட்ட நீதிமன்றங்களிலோ தொடர்ந்து 2 ஆண்டுகளுக்கு குறையாமல் நீதிபதியாக இருந்திருக்க வேண்டும் சொல்கிறாங்க. இரண்டாவது கூற்று, உச்ச நீதிமன்ற நீதிபதி ஒருவர் 60 வயது வரை பதவியில் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி, இரண்டுமே தவறு. ஓகேவா? தொடர்ந்து 2 ஆண்டுகள் கிடையாது, தொடர்ந்து 5 ஆண்டுகள் வந்து குறையாமல் நீதிபதியாக இருந்திருக்கணும். அடுத்ததாக இரண்டாவது கூற்றில் என்ன தவறுன்னு பார்த்தீங்கன்னா 60 வயது கிடையாது, 65. ஓகேவா? ஸோ உச்ச நீதிமன்றத்துக்கு நீதிபதியாக வந்து ஒருவர் வந்து 65 வயது வரைக்கும் பதவியில் இருக்கலாம். ஐந்தாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றினை ஆராய்க.
முதலாவது கூற்று, பிரதமரின் ஆலோசனையின் அல்லது ஆணையின் பெயரிலேயே உச்சநீதிமன்ற நீதிபதி ஒருவரை பதவி நீக்க முடியும். இரண்டாவது கூற்று, உச்சநீதிமன்ற நீதிபதியை பதவி நீக்க அவர் முறைகேடாக நடந்து கொண்டார் என்றோ அல்லது அவருக்கு திறமை இல்லை என்றோ 3ல் 2 பங்கு உறுப்பினர்கள் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ, 1 தவறு 2 சரி. இது பார்த்தீங்கன்னா பிரதமருடைய ஆலோசனை பேர் கிடையாது, குடியரசுத் தலைவரினுடைய ஆலோசனையின் பேரில் தான் நம்ம என்ன பண்ண முடியும், ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதி ஒருவரை பதவி நீக்க முடியும். ஓகேவா? பிரதமர் கிடையாது. 2 பங்கு உறுப்பினர்கள் வந்து ஆஜராகி வாக்களிக்கணும். பெரும்பான்மை ஆதரவோட தனித்தனியாக வந்து ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அதை வந்து நாடாளுமன்றத்தில் அந்த கூட்டத்தொடர்லேயே குடியரசுத் தலைவர்கிட்ட சமர்ப்பிக்கணும் அப்படிங்கிறது தான் இது வந்து உச்சநீதிமன்ற நீதிபதியை வந்து பதவி நீக்கிறதுக்கான ஒரு முறை. ஓகேவா? அடுத்ததான் ஆறாவது கேள்வி, உச்சநீதிமன்றத்தின் முதல் தலைமை நீதிபதி யார்? இது கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Answer option C, Harilal J Kania. Harilal J Kania. ஏழாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றினை ஆராய்க. முதலாவது கூற்று, பாராளுமன்றத்திற்கு நீதிபதிகளின் சம்பளத்தையும் செலவுப்படிகளையும் ஒழுங்குபடுத்த அதிகாரம் இல்லை. இரண்டாவது கூற்று, உச்சநீதிமன்ற நீதிபதி ஓய்வு பெற்ற பின் இந்திய பிரதேசத்தில் உள்ள எந்த நீதிமன்றத்திலும் தொழில் புரியவோ அல்லது அரசுக்கு கீழ் உள்ள அதிகாரிகளை எதிர்த்து வாதாடவோ கூடாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ, 1 சரி 2 தவறு. இது பார்த்தீங்கன்னா ஒழுங்குபடுத்த அதிகாரம் உண்டு. ஓகேவா? பாராளுமன்றத்திற்கு சம்பளத்தையும் செலவுப்படிகளையும் ஒழுங்குபடுத்த அதிகாரம் உண்டு. அடுத்ததா எட்டாவது கேள்வி, இந்திய அரசியல் அமைப்பின் தற்போதுள்ள, அதாவது தற்போது இருக்கக்கூடிய இந்திய அரசியல் அமைப்பின் கீழ் இந்திய உச்சநீதிமன்றம் டேஷாம் ஆண்டு முதல் செயல்பட தொடங்கியது. ஆன்சர் ஆப்ஷன் பி, 1950 ஜனவரி 28லேருந்து செயல்பட தொடங்கியது. அடுத்ததா ஒன்பதாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றினை ஆராய்க. முதலாவது கூற்று, ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதியை நியமிக்கும் முன் குடியரசுத் தலைவர் இந்தியாவின் தலைமை கணக்கரை கலந்தாலோசிக்க வேண்டும். இரண்டாவது கூற்று, ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதியை பதவி நீக்கம் செய்யும் தீர்மானத்தின் போது அல்லாமல் அவரது நடத்தையை பற்றி பிற நேரங்களில் கூட விவாதிக்கலாம் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி, இரண்டுமே தவறு தான். ஓகேவா? இதில் என்ன தவறு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல தலைமை நீதிபதி, அதாவது ஒரு உச்ச நீதிமன்ற நீதிபதியை நியமிக்கும் முன் குடியரசுத் தலைவர் இந்தியாவின் தலைமை நீதிபதி கிட்ட தான் வந்து என்ன பண்ணணும், கலந்து ஆலோசிக்கணும்.
நீதிபதி, கணக்கர் கிடையாது, இது வந்து பார்த்திங்கன்னா நீதிபதி. ஓகேவா? இரண்டாவது கூற்றில் விவாதிக்க கூடாது. அதாவது அந்த தீர்மானத்தின் போது மட்டும்தான் வந்து என்ன பண்ணணும், உச்சநீதிமன்ற நீதிபதியோடைய நடத்தையை பற்றி பேசலாம். மற்ற நேரங்களில் என்ன பண்ணக்கூடாது, விவாதிக்கக்கூடாது. ஓகேவா? அடுத்ததா 10வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றினை ஆராய்க. முதலாவது கூற்று, உச்ச நீதிமன்றத்தை அவமதித்த குற்றத்திற்காக எந்த ஒரு நபரையும் தண்டிக்க அதிகாரம் பெற்றுள்ளது. இரண்டாவது கூற்று, நீதிபதிகள் தங்கள் பணியிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு வழக்கறிஞராக பணியாற்றலாம். இதில் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, 1 சரி, 2 தவறு. ஸோ 1 பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்தை அவமதித்த குற்றத்திற்காக எந்த ஒரு நபரையும் தண்டிக்க அதிகாரம் பெற்றிருக்கு. இரண்டாவது கூற்று பணியாற்றக்கூடாது. ஓகேவா? ஸோ நீதிபதிகள் தங்கள் பணியிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு வழக்கறிஞராக பணியாற்றக்கூடாது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்தை உச்சநீதிமன்றம் கிடையாது மட்டும் இல்லை, உயர் நீதிமன்றத்தையுமே. ஓகேவா? உச்சநீதிமன்றம் மற்றும் உயர் நீதிமன்றத்தை அவமதித்த குற்றத்திற்காக எந்த ஒரு நபரையுமே வந்து என்ன பண்ணலாம், தண்டிக்க அதிகாரம் பெற்றிருக்கு. ஸோ 1 சரி, 2 தவறு. ஓகேவா? 11வது கூற்று, சாரி 11வது கொஸ்டின், கீழ்கண்ட எந்த பிரிவு உச்சநீதிமன்றத்திற்கு அடிப்படை உரிமைகளை அமலாக்கும் கடமையை வழங்குகின்றது அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி, சரத்து 32. ஓகேவா? அடுத்ததா 12வது கேள்வி, சரத்து டேஷின் கீழ் உள்ள உச்சநீதிமன்ற டேஷின் கீழ் உச்சநீதிமன்றத்திற்கு தான் சாரி உச்சநீதிமன்றத்திற்கு தான் வழங்கிய தீர்ப்புகளில் உள்ள தவறுகளை நீக்கவோ அல்லது சரி செய்யவோ தான் வழங்கிய தீர்ப்புகளை நீதி புனராய்வு செய்யவோ அதிகாரம் உள்ளது. ஸோ எந்த சரத்தின் கீழ்னு பார்த்தீங்களா? ஆன்சர் ஆப்ஷன் பி 137. ஓகேவா? அடுத்ததா 13வது கேள்வி, இந்திய உச்சநீதிமன்றம் ஒரு பதிவு செய்து கொள்ளும் நீதிமன்றமாக இருக்க வேண்டும் என எந்த பிரிவு கூறுகிறது? Court of records. Answer option D, பிரிவு 129 சொல்லுது. ஓகேவா? ஸோ இதன்படி பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்தோடைய பதிவேடுகளை வந்து சாட்சிய பதிவேடுகளாக வந்து எங்கேயுமே வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக 14வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றினை ஆராய்க. முதலாவது கூற்று, உச்சநீதிமன்றத்தினால் வழங்கப்பட்ட தீர்ப்புகள் அனைத்து நீதிமன்றங்களையும் கட்டுப்படுத்தினாலும் உச்சநீதிமன்றத்தை கட்டுப்படுத்தாது. இரண்டாவது கூற்று, சரத்து 125(5) கீழ் பாராளுமன்றம் சட்டத்தின் மூலம் உச்சநீதிமன்ற நீதிபதிகளை பதவி நீக்கம் மற்றும் தவறான நடத்தை மற்றும் அதற்கான விசாரணை போன்றவற்றை ஒழுங்குபடுத்தலாம் சொல்லியிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி, இரண்டுமே சரிதான். ஓகேவா? உச்சநீதிமன்றத்தை கட்டுப்படுத்தாது என்பது சரிதான். இது பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டிக்கல் மூலமாக என்ன பண்ணலாம், அதாவது நீதிபதிகளை வந்து ஒழுங்குபடுத்தலாம். ரெண்டுமே சரி. 15வது கேள்வி, நீதிபதிகள் விசாரணை சட்டத்தினை எந்த ஆண்டு பாராளுமன்றம் இயற்றியது? ஆன்சர் ஆப்ஷன் பி 1968. ரொம்பவே முக்கியமான கொஷின்ஸ் இது எல்லாமே. உங்களுக்கு குரூப் 2, குரூப் 4, குரூப் 1ல் கூட இந்த கொஷின்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்கலாம். ஸோ ரொம்பவே முக்கியமான கேள்விகள் தான் எடுத்திருக்கோம். மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகேவா? 16வது கேள்வி, ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு உயர் நீதிமன்றம் இருக்கும் என கூறும் சரத்து எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ சரத்து 214. ஸோ இந்த ஆர்டிக்கல் படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நீதிமன்றமும் ஒரு பதிவு நீதிமன்றமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆர்டிக்கல் சொல்லுது. ஓகேவா? ஏழாவது கேள்வி, டேஷாம் ஆண்டு 15வது சட்ட திருத்தத்தின்படி உச்ச நீதிமன்ற நீதிபதியின் பதவிக்காலம் 62ஆக உள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் டி 1963ஆம் ஆண்டு 15வது சட்ட திருத்தம். ஸோ இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா உயர் நீதிமன்ற நீதிபதி, உச்ச நீதிமன்ற நீதிபதி அப்படின்னா 65 வயது அவங்களுடைய பதவிக்காலம். உயர் நீதிமன்ற நீதிபதிக்கு பதவிக்காலம் 62. ஓகேவா? 18வது கேள்வி, கீழ்கண்ட எந்த சரத்தின்படி ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதியினை அவருடைய அனுமதி இல்லாமலேயே குடியரசுத் தலைவர் ஒரு உயர்நீதிமன்றத்திலிருந்து மற்றொன்றிற்கு மாற்றலாம்? ஆன்சர் ஆப்ஷன் சி சரத்து 222. இதற்கு பார்த்தீங்கன்னா இந்திய தலைமை நீதிபதியை வந்து முழுமையாக கலந்து ஆலோசிக்கணும். அது மட்டும் இல்லாமல் தலைமை நீதிபதியோட கருத்து வந்து பார்த்திங்கன்னா குடியரசுத் தலைவரை முழுமையாக கட்டுப்படுத்தும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஓகேவா? ஸோ வந்து அதாவது தலைமை நீதிபதி என்ன சொல்கிறாரோ அதை வந்து என்ன பண்ணணும், குடியரசுத் தலைவர் கேட்டு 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 கட்டுப்பட்டு தான் ஆகணும். ஓகேவா? ஸோ சரத்து 222 வந்து இதை சொல்லுது. ஓகேவா? ஸோ அவருடைய அனுமதி இல்லாமலேயே குடியரசுத் தலைவர் ஒரு உயர்நீதிமன்றத்திலிருந்து மற்றொரு உயர்நீதிமன்றத்திற்கு மாற்றலாம். ஓகேவா? அடுத்ததா 19வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றினை ஆராய்க. முதலாவது கூற்று, மாவட்ட நீதிமன்றங்களின் நீதிபதிகள் குடியரசுத் தலைவரால் மாநில நீதிமன்றத்தின் ஆலோசனையுடன் நியமிக்கப்படுகிறார். இரண்டாவது கூற்று, மாவட்ட நீதிமன்றங்கள் மற்றும் ஏனைய கீழ்நிலை நீதிமன்றங்கள் மீது உயர் நீதிமன்றத்திற்கு முழுமையான நிர்வாக கட்டுப்பாடு உள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் பி 1 தவறு, 2 சரி. ஸோ இதில் என்ன தவறுன்னு பார்த்தீங்கன்னா ஆளுநர் கிடையாது.
சாரி, குடியரசுத் தலைவர் கிடையாது, ஆளுநரால் தான் வந்து நியமிக்கப்படுறாரு. ஓகேவா? ஆளுநரால் நியமிக்கப்படுறாரு. அடுத்ததா 20வது கேள்வி. சரத்து டேஷின் கீழ் உயர்நீதிமன்றத்தின் அதிகார பகுதிக்குள் செயல்படும் ஆயுதப்படைகளின் விவகாரங்களை கையாளும் தீர்ப்பாயங்களையும் மேற்பார்வையிடும் அதிகாரம் உண்டு என கூறுகிறது. எந்த சரத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் பி 227. 21வது கேள்வி. சரத்து டேஷின் கீழ் நியமனம் மற்றும் பணியிட மாறுதல் போன்ற விவகாரங்களில் உயர்நீதிமன்றம் தனக்கு கீழுள்ள நீதிமன்றங்களையும் மாவட்ட நீதிமன்றங்களையும் கட்டுப்படுத்த முடியும் என கூறுகிறது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ 235, ஆர்டிகல் 235. 22வது கேள்வி. அரசமைப்பின் டேஷாவது விதியின் கீழ் ஒவ்வொரு உயர்நீதிமன்றத்திற்கும் அதன் பணியாளர்கள் மீது முழுமையான கட்டுப்பாடு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்குன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி 229. 23வது கேள்வி. சரத்து 323A மற்றும் 323B ஆகியவை எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் அறிமுகப்படுத்தப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி 42வது சட்ட திருத்தம். 42வது சட்ட திருத்தம் 1976இன் மூலம். ஓகேவா? அடுத்ததா 24வது கேள்வி. அடிப்படை உரிமைகளுடன் ஒத்திசையாத அல்லது அவ்வுரிமைகளை ஒடுக்குகின்ற எல்லா சட்டங்களும் ஒத்திசையாத அளவிற்கு செல்லுபடி ஆகாது என கூறும் பிரிவு எது? ஆன்சர் ஆப்ஷன் பி பிரிவு 13. இது பார்த்தீங்கன்னா பிரிவு 13 படி நீதித்துறை மறு ஆய்வு அதிகாரத்தை வந்து குறிப்பாக உச்ச நீதிமன்றம் தான் வந்து அளிக்குது. ஓகே, உச்ச நீதிமன்றத்தினால அளிக்கப்படுது. இதன்படி அடிப்படை உரிமைகள் வந்து நிலைநாட்ட ஒவ்வொரு குடிமகனுக்கும் உரிமை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ அடிப்படை உரிமைகள் கிட்டே, அதாவது அடிப்படை உரிமைகள் கூட மற்ற சட்டங்கள் ஏதாச்சும் வந்து ஒத்து போகலை அப்படின்னா அந்த சட்டம் வந்து செல்லுபடி ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணலாம், அந்த அதாவது அதிகாரம் இந்த பிரிவின் மூலம் வந்து சொல்லுது. ஓகேவா? ஸோ அதாவது அடிப்படை உரிமைகளுக்கு முரணாக ஏதாச்சும் இருந்துச்சு, சட்டம் இருந்துச்சுன்னா அது வந்து செல்லுபடி ஆகாதுன்னு சொல்லக்கூடியது தான் பிரிவு 13. ரொம்ப முக்கியமான ஒரு கொஷின் இது, பார்த்துக்கோங்க. 25வது கேள்வி. கீழ்கண்ட எந்த பிரிவின்படி மாநில நீதிமன்றங்களும் அடிப்படை உரிமைகளை நிலைநாட்டுவதற்கு நீதி பேராணைகளை பிறப்பிக்கும் அதிகாரத்தை பெற்றுள்ளன? ஆன்சர் ஆப்ஷன் சி பிரிவு 226.
உங்களுக்கான ஒரு கொஷின் என்ன பார்த்தீங்கன்னா, நீதி பேராணை எத்தனை இருக்குது? ஸோ நீதி பேராணைனா என்ன அப்படிங்கிறத பற்றி கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ அவ்வளோதான் கைஸ், 25 வினாக்கள் முடிஞ்சுது. 25ற்கு நீங்கள் எத்தனை மதிப்பெண்கள் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you all. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.